சுப்பிரமணியபுரம் அப்படிங்கிற கிராமத்துல இருக்கிற ராமையா அந்த ஊரோட ஜமீன்தாரரு. ஒரு காலத்துல ராமையாவோட குடும்பம் அவங்க தாத்தா பாட்டி இருக்கும்போது ஏழைங்களுக்கு உதவி செஞ்சவங்க. கோயில்ல ஏழைங்களுக்கு அன்னதானம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இதனாலேயே அந்த சுத்து வட்டாரத்திலேயே பேரும் புகழோட வாழ்ந்தவங்க அவங்க. அதுக்கப்புறம் ராமையா சுஷீலா அப்படிங்கிற ஒருத்தரை கல்யாணம் செஞ்சாங்க. சுஷீலா ரொம்பவே பிசுனாரி. எப்பவும் போல ராமையா வீட்டுக்கு பீமா அப்படிங்கிற ஒருத்தர் ராமையாவை பார்க்க வந்தாரு. என்ன பீமா, ரொம்ப நாளுக்கு அப்புறம் வீட்டுக்கு வந்திருக்க, உன் பொண்டாட்டி பசங்க எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்களா? அப்படி பீமையாவை பார்த்து நலனை விசாரிச்சாரு. வீட்ல எல்லாருமே நல்லா இருக்கோங்க ஐயா அப்படின்னு சொன்ன உடனே ராமையா பீமா மூஞ்ச பார்த்து, என்ன பீமா, உன் மூஞ்சில சந்தோஷமே இல்ல, ஆமா என்ன நடந்துச்சு அப்படின்னு ராமையா கேட்ட உடனே பீமா கவலைப்பட்டுக்கிட்டு, ஐயா என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, பட்டணத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனேன். அப்போ டாக்டர் அங்க குழந்தைய பார்த்துட்டு உடனே குழந்தைக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க ஐயா. ஆனா ஆப்ரேஷனுக்கு நிறைய பணம் செலவாகுமா, அவ்வளோ பணம் என்கிட்ட இல்ல ஐயா. நீங்க தான் எப்படியாவது என் குழந்தைய காப்பாத்தணும் அப்படின்னு பீமா ராமையாவோட கால்ல விழுந்தான். பீமா, என்ன இது, எந்திரி அப்படின்னு பீமாவை எழுப்பி, பீமா இதுக்காக நீ என் கால்ல விழுவணுமா? உன் குழந்தைக்கு பிரச்சனைனா என் குழந்தைக்கு பிரச்சனையான மாதிரி தான். சரி இரு, உள்ள போய் கொண்டு வரேன் அப்படி சொல்லி ராமையா அவரோட ரூமுக்கு போய் அங்க இருக்கிற பணத்தை எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அவரோட பொண்டாட்டி சுஷீலா, என்னங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? அப்போ ராமையா உடனே, அது அது வந்து அது நம்ம பீமா இருக்கான்ல, அவனோட குழந்தை ஹாஸ்பிட்டல்ல இருக்காமா, அந்த குழந்தைக்கு ஆபரேஷன் பண்ணணும்னா பணம் வேணும்னு கேட்டான். அப்படி சொன்ன உடனே சுஷீலா ரொம்ப கோவமா, ஆ அவங்களுக்கு பணம் வேணும்னா நீங்க உதவி செய்ய ரெடியா இருக்கீங்களா? அது இல்ல சுஷீலா, பாவம் அந்த பீமா. என்னங்க தானம் தர்மம்னு பண்றது? நீங்க இப்படியே இருக்கிற சொத்தெல்லாம் இப்படியே தானம் தர்மம்னு குடுத்துக்கிட்டே இருந்தா ஒரு நாள்னா ஒரு நாள் நீங்க தானம் குடுக்கறீங்களே அவங்க வீட்டுக்கே பிச்சை எடுக்க போனோம். ஐயோ சுஷீலா, ஏண்டி அப்படி பேசுற? அந்த பீமா கேட்டா ரொம்ப கவலைப்படுவான். என்னோட பிரச்சனையோட உங்களுக்கு மத்தவங்க பிரச்சனை தான் முக்கியமா போயிடுச்சா? என் பேச்ச கேட்க மாட்டீங்களா? இப்படி சுஷீலா பெரிய பெரிய வார்த்தை பேசின உடனே அவ பேச்ச கேட்ட பீமா அங்கிருந்து கிளம்பி போனா. ராமையா வெளிய வந்து பார்த்த உடனே அங்க பீமா இல்லாததுனால ரொம்பவே கவலைப்பட்டான். இன்னொரு நாள் கோயிலோட பூசாரியான சீத்தையா ராமையா வீட்டுக்கு வந்து, ஐயா ராமையா வணக்கம்.
வணக்கம் பூசாரி, வாங்க வாங்க உக்காருங்க. அப்படி பூசாரிய வீட்டுக்குள்ள வர சொல்லி உக்கார வச்சாரு. சொல்லுங்க பூசாரி ஐயா, நீங்க இந்த பக்கமே வரமாட்டீங்க, இன்னைக்கு என்ன புதுசா வந்திருக்கீங்க? அப்போ பூசாரியான சிவையா எப்படி கேக்குறதுன்னு தெரியாம, ஒண்ணு இல்ல ராமையா, உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும். சொல்லுங்க சீத்தையா, என்ன விஷயம்? உங்க தாத்தா காலத்துல இருந்து கோயில்ல ஜனங்களுக்கு எப்பவுமே அன்னதானத்தை செய்வாங்க. ஆனா கொஞ்ச நாளாவே உங்க வீட்ல இருந்து சாப்பாடு செய்ய எந்த பொருளுங்களும் காசாவது வர்றதே இல்ல. அது எதுக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்க போனப்போ உங்க பொண்டாட்டி சுஷீலா உங்க வீட்ல இருந்து எந்த பொருளாவது பணமாவது வராதுன்னு சொல்லிட்டாங்களாம். அப்படி சீத்தையா கவலைப்பட்டுக்கிட்டு சொன்னாரு. அதை கேட்ட ராமையா கூட கவலைப்பட்டாரு. என்ன மன்னிச்சிடுங்க பூசாரி, நான் என் பொண்டாட்டி கிட்ட கேட்டு சொல்றேன். இப்படி ராமையா பூசாரிய போக சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவரோட பொண்டாட்டியான சுஷீலா கிட்ட கேட்டாரு. அப்போ சுஷீலா, என்னங்க நீங்க அன்னதானம் பண்றது? ஏன் இந்த ஊர்ல யாருக்குமே கை கால் இல்லையா? உழைச்சி சாப்பிட வேண்டியது தானே? அதனாலதான் உங்க தாத்தா காலத்துல இருந்து சொத்தை எல்லாமே அழிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இனிமே அன்னதானமும் இல்ல, எதுவுமே இல்ல அப்படின்னு ரொம்ப திமிரா சொன்னா. இதனால ராமையாவுக்கு பொண்டாட்டிய எதுவுமே கேட்க முடியல. கொஞ்ச வருஷத்துக்கு அப்புறம் அந்த வம்சத்தோட மகனான கோபி கல்யாண வயசுக்கு வந்தான். எங்க கோபிக்கு ரொம்ப வரன்க வந்துகிட்டு இருக்கு, உங்க சைட்ல நல்ல வரன் இருந்தா நீங்களும் சொல்லுங்க அப்படின்னு சுஷீலா சொன்ன உடனே ராமையா, சுஷீலா நம்மளுக்கே இவ்ளோ வசதி பணம் எல்லாம் இருக்கு, நம்மளுக்கு எதுக்கு பெரிய வீட்டு சம்பந்தம்? ஒரு நல்ல பொண்ண, நல்லா குணங்கள் இருக்கிற ஒரு பொண்ண, சொத்து பத்து இல்லாம இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல பொண்ண மருமகளா கூட்டிட்டு வரலாம். அப்போ சுஷீலா கோவமா, என்னங்க நல்லா குணம் இருக்கிற பொண்ணா? குணத்துல ஏதாவது சொத்தை சம்பாதிக்க முடியுமா? பணத்தாவது சம்பாதிக்க முடியுமா? இதுக்கப்புறம் இந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க. நீங்க எந்த சம்பந்தமும் பார்க்க தேவையில்லை, எல்லாத்தையுமே நானே பாத்துக்கிறேன் அப்படி சொல்லி அன்னையில இருந்து சுஷீலாவே கோபிக்கு ஒரு நல்ல சம்பந்தம் பார்க்கலான்னு போனா. கோபி எவ்வளவு பெரிய பணக்கார சம்பந்தத்தை தேடினா கூட கோபிக்கு பொண்ணை பிடிக்கவே இல்ல. கோபி ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியோட பொண்ண கோயில்லைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்பா அம்மா முன்னாடி கூட்டிட்டு வந்தான். அவங்கள பார்த்த சுஷீலா கோவமா, ஐயோ ஐயோ ஐயோ, என்ன வேலைடா செஞ்சு வச்சிருக்கேன், யாருன்னு தெரியாத ஒரு பொண்ணு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கியா? அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ராமையா மட்டும் மனசுல சந்தோஷப்பட்டுக்கிட்டு, கோபி அம்மாவோட பேச்ச கேட்டு கவலைப்படாத, அந்த பொண்ணை கூட்டிக்கிட்டு நீ உன்னோட ரூமுக்கு போ அப்படின்னு சொன்னான். இப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. சுஷீலாவுக்கு வாணி அப்படின்னா நாளுக்கு நாள் கோவம் அதிகமாயிட்டு இருந்துச்சு. அம்மா, இன்னைக்கு என்ன சமையலுமா சமைக்கிட்டோம்? இப்படி வேலைக்காரி சுஷீலா கிட்ட கேட்ட உடனே சுஷீலா, இன்னையில இருந்து நீ வேலைக்கு வர வேண்டாம். அது என்னம்மா, என்னாச்சு? நான் ஏதாவது தப்பு செஞ்சேனா? அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல. என் வீட்லயே ஒரு வேலைக்காரி இருக்கால, வீட்ல வேலைக்காரி இருக்கும்போது நீ எதுக்காக? அப்படி சொல்லி சுஷீலா வேலைக்காரிய அனுப்பி வச்சா. அந்த பேச்ச அங்கே நின்னுகிட்டு இருந்த ராமையா வாணி கேட்டாங்க. என்ன சுஷீலா, வீட்ல இருக்கிற மருமகளை பத்தி இப்படியா பேசுறது? யாரு மருமக? யாருக்கு மருமக? பணத்துக்காக என் பையனை வலையில போட்டுக்கிட்டு கல்யாணம் செஞ்சுக்கிட்டா. அவ இன்னைக்குல இருந்து வீட்ல எல்லா வேலையும் அவதான் செய்யணும், சொல்லுங்க அவளுக்கு. அப்படி சொல்லி வாணியோட முகத்தை கூட பார்க்காம அங்கிருந்து கிளம்பி போனா. அப்போ ராமையா வாணி கிட்ட போய், அம்மா வாணி, நீ அவ பேச்ச கேட்டு கவலைப்படாத, அவ எப்பவுமே இப்படிதான். இப்படி ராமையா சுஷீலாவை பத்தி அவனோட தாத்தா காலத்துல இருந்து ஜனங்களுக்கு செஞ்சிட்டு வந்த தான தர்மத்தை பத்தியும் அது நிறுத்த சுஷீலா செஞ்ச வேலைய பத்தியும் சொன்னான். மாமா, எனக்கு உங்களை பத்தி, உங்க தாத்தா காலத்துல நீங்க ஏழைங்களுக்கு செஞ்ச உதவிய பத்தி எல்லாமே தெரியும். ரொம்ப சந்தோஷம்மா. ஆனா ஆனா இவ்வளவு சொத்து இருக்கும்போது கூட ஒரு ஆளோட வயித்த கூட நிறைக்க முடியலன்னு கவலையா இருக்கு. இப்படி ரொம்ப கவலைப்பட்டு சொன்னாரு ராமையா. அப்ப வாணி, நீங்க இனிமே கவலைப்படாதீங்க மாமா. நீங்க யோசிச்ச மாதிரி இனிமே நடக்கிற மாதிரி நான் செய்யறேன் மாமா. நீங்க கோயிலுக்கு போய் பூசாரி கிட்ட எப்பவும் போல ஜனங்களுக்கு அன்னதானம் செய்யறதுக்காக என் வீட்ல இருந்து சாப்பாடு வரோன்னு சொல்லுங்க மாமா அப்படின்னு சொன்னான். மருமக மேல இருக்கிற நம்பிக்கையில ராஜையா போய் பூசாரி கிட்ட சொன்னாரு. இப்படி வீட்ல யாருமே எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே வாணி வீட்ல மாமாவோட உதவியால எல்லா சமையலையும் செஞ்சு முடிச்சா. மாமா, அத்தை எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த சாப்பாடை கொண்டு போய் கோயில்ல கொடுத்துருங்க. அப்படி சொன்ன உடனே ராமையா சுஷீலாக்கு தெரியாம அந்த சாப்பாடை கொண்டு போய் கோயிலுக்கு கொடுத்தாரு. இப்படி அன்னையில இருந்து வாணி யாருக்குமே தெரியாம காலையில சீக்கிரமா எந்திரிச்சு சமையல செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருந்தா. உதவின்னு கேட்டு வரவங்களுக்கு கூட எல்லா உதவியும் செஞ்சுக்கிட்டு இருந்தா. இப்படி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வாணியும் அவ மாமாவும் யாருக்குமே தெரியாம காலையில எந்திரிச்சு சமையல செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது சுஷீலா முழுப்பு தட்டி எந்திரிச்சு அந்த இடத்துக்கு வந்தா. என்னங்க இதெல்லாம் என்ன? என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து சமையல் செய்றீங்க? இப்படி சுஷீலா கேட்ட உடனே ராமையா எல்லா விஷயத்த பத்தியும் சொன்னாரு. அப்போ சுஷீலா கோவமா, இது எல்லாமே இந்த வாணினால தானே, இவளுக்கே சாப்பிடுறதுக்கு கதி இல்ல, அந்த மாதிரி குடும்பத்துல இருந்து வந்தவ இந்த வேலை செய்யறாளா, இவளை வீட்டை விட்டு துரத்துனா எல்லாம் சரியாயிடும். சுஷீலா வாணிய திட்டிக்கிட்டு இருக்கும்போது அந்த சத்தத்தை கேட்டு கோபி அங்க வந்தான். யாருமா சாப்பாட்டுக்கு கதி இல்லாதவ? இந்த வாணி யாருன்னு தெரியுமா? நம்மள விட பல மடங்கு சொத்து இருக்கிற ஜமீன்தார் பொண்ணு. எங்க கல்யாணத்துக்கு அவங்க வீட்டுல ஒத்துக்காததுனால அவங்க அப்பா அம்மா கிட்ட சண்டை போட்டு எனக்காக எல்லாத்தையுமே விட்டுட்டு இந்த வீட்டுல நீங்க சொல்ற வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கா. இப்படி வாணிய பத்தி சொன்னா. அப்போ ராமையா, ஆமான் சுஷீலா, எனக்கு இந்த விஷயம் முதல்லயே தெரியும்.
நான் உன்னை கல்யாணம் பண்ணும்போது உனக்கு எவ்வளவு சொத்து இருந்துச்சு? எங்க அப்பா அம்மா ஒரு நல்ல பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொத்து இல்லைனாலும் உன்னை கல்யாணம் செஞ்சு வச்சாங்க. ஆனா நீ இவ்ளோ சொத்தை பார்த்த உடனே நீ வந்த வழிய நீ மறந்துட்ட. ஆனா மருமகளை பாத்தியா, எவ்வளோ சொத்தை விட்டுட்டு வந்திருக்கிறா. அப்படி சொன்ன உடனே சுஷீலா தான் செஞ்சது எவ்வளோ பெரிய தப்புன்னு நினைச்சா. என்ன நீங்க எல்லாருமே மன்னிச்சிடுங்க, என்னோட பிசுனாரித்தனத்தினால நான் எல்லாரையுமே கஷ்டப்படுத்திட்டேன். அப்படி சொல்லி அன்னையிலிருந்து சுஷீலா கூட எல்லாருக்குமே உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தா.
சாரதா அம்மாக்கு வயசாகிட்டே இருந்ததுனால அவங்க பார்வை கொஞ்சம் மங்கலாகிட்டே இருந்தது. சாரதா அம்மா இந்த விஷயத்த அவங்க பையன் ரமேஷ் கிட்ட சொல்லணும்னு நினைச்சாங்க. ஆனா ரமேஷே கொஞ்சம் பிரச்சனையில இருந்தாரு.
அம்மா, நான் உன்னை ரெண்டு மூணு நாளா பாக்குறேனே, ஏதோ அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கா மாதிரி இருக்கு. என்னம்மா விஷயம்?
அதெல்லாம் எதுவும் இல்லப்பா, ஏதாவது பிரச்சனைனா உன்கிட்ட சொல்லாம இருப்பேனா என்ன?
அம்மா, இங்க பாருங்க, நீங்க அவஸ்தைப்படுறது எனக்கு தெரியாம இருக்காதுன்னு நினைக்காதீங்க. என் அம்மாக்கு ஏதாவது ஒண்ணுனா அவங்க முகத்தை பார்த்தே நான் கண்டுபிடிச்சிருவேன். சரி, என்கிட்ட சொல்ல கஷ்டமா இருந்தா உங்க மருமக வசந்தா கிட்டையாவது சொல்லுங்கம்மா. நான் வேலைக்கு கிளம்புறேம்மா.
அப்படி சொல்லிட்டு வசந்த் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. அப்பதான் அவங்க மருமக வசந்தா வந்து எதுக்கு மாமியார் இப்படி இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்தா. என்னங்க அத்தை, என்கிட்ட கூட சொல்லாம இருக்கீங்க? உங்க பையன்கிட்ட தான் சொல்லல சரி, என்கிட்ட கூட ஏன் சொல்ல மாட்டீங்க அத்தை? வசந்தா, சின்னவன் வினயும் அவன் பொண்டாட்டி யமுனாவும் எந்திரிச்சிட்டாங்களா? இல்லத்த, அவங்க இன்னும் எந்திரிக்கல. பாவம் யமுனா, ராத்திரி வினய் சண்டை போட்டுட்டு வந்தாரு. அவரு குடிச்சிட்டு வந்து யமுனா கிட்ட சண்டை போட்டாரு. அவங்களுக்கு நடுவில் நான் ஏன் போகணுன்னுட்டு அமைதியா இருந்தேன். அந்த சமயம் வினய் பெட்ல இருந்து எந்திரிச்சு ஹாலில் வந்தாரு. வினய ஹாலில் பார்த்ததும் வசந்தாக்கு கோவம் வந்தது. எரிச்சலாகி அங்கிருந்து போயிட்டாங்க. வினயும் அதை கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தாரு.
என்னம்மா அண்ணி ரொம்ப கோவமா போறாங்க, ஏதாவது சொன்னாங்களா என்ன?
வாய மூடு வினய், ராத்திரி என்ன நடந்ததுன்னுட்டு எங்க எல்லாருக்குமே தெரியும். தினமும் இப்படி குடிச்சிட்டு வர இப்படியா பொறுப்பே இல்லாம இருப்ப? உங்க அண்ணன் ரமேஷ் இந்த குடும்பத்துக்காக எப்படி கஷ்டப்பட்டு உழைக்கிறான், அவனை மாதிரி நீயும் இருக்க கத்துக்கோ. இப்படி பொறுப்பே இல்லாம குடிச்சுக்கிட்டு இருக்காத, நல்லவனா திருந்தி வாழு.
இங்க பாருமா, எல்லாமே மாறும். அண்ணனை மாதிரி நானும் நல்லா சம்பாதிக்க ஆரம்பிக்கதான் போறேம்மா, பாத்துக்கிட்டே இரு.
ஏண்டா குடிச்சிட்டு வந்து என் மருமக யமுனாவை அடிச்சு வச்சிருக்க, இப்படியாடா இருப்ப? என் வயிற்றுல தான் நீ பிறந்தியான்னு சந்தேகமா இருக்கு.
ஏம்மா இப்ப பார்த்தாலும் எல்லாரும் என்ன ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. இப்படி எல்லாம் பண்ணா எனக்கு வீட்டுல இருக்கவே பிடிக்கல, பேசாம வெளியே இருக்கலாம்னு தோணுது தெரியுமா?
அப்படி சொல்லிட்டு வினய் அங்கிருந்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் மத்தியானம் ஆச்சு. அப்ப சாரதா அம்மா அவங்க மருமகளான வசந்தா யமுனாவை கூப்பிட்டு வீட்டு நிலைமைய பத்தி அவங்க கிட்ட பேசினாங்க. வீட்டு நிலைமையே சரியில்லாம இருக்குமா, பெரியவ ரமேஷ் பாவம் கஷ்டப்படுறான், நமக்கு நிறைய கடனும் இருக்கு. சின்னவ என்னடானா வாழ்க்கையையே இப்படி நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கா. இப்படி இருக்கு, எனக்கு கூட கண்ணு சரியா தெரியல. இதை என் பையன் கிட்ட சொன்னா வருத்தப்படுவான், நானும் அதனால சொல்லாம இருக்கேன். நிலைமை மாறும்னு கவலையா இருக்கு.
கவலைப்படாதீங்க அத்தை, எல்லாம் சரியாகும். ஆமா அத்தை, வருத்தப்படாதீங்க, எல்லாம் சரியாயிடும். கவலைப்படாதீங்க
நம்பிக்கையோடு இருங்க அத்தை.
அத்தை, கவலைப்படாதீங்க. எனக்கு என்னவோ எல்லாம் மாறுற மாதிரி தெரியல. சரி, இப்போ கார்த்திகை மாதம் வேற, நம்ம கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ணிக்கிட்டாது வரலாம். கொஞ்சமாவது நமக்கு புண்ணியம் சேருமா. உடனே கிளம்புவோம்.
சரிங்க அத்தை.
அத்தை, நான் வரல அத்தை. அவர் நம்ம போயிருக்க நேரத்தில் வந்துட்டார்னா திரும்ப என்னை போட்டு அடிப்பாரு அத்தை. என்னால் அந்த அடியை வாங்க முடியாது முடியாது அத்தை. என்னை மன்னிச்சிருமா யமுனா, உன் நிலைமைய பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கு. என் பையன் இப்படியெல்லாம் பண்ணுவான்னு நான் நினச்சி பார்க்கல.
கவலைப்படாதீங்க அத்தை, கண்டிப்பாக அவர் திருந்துவாருன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அக்காவும் எதுக்கும் கவலைப்படாம ரெண்டு பேரும் கோவில் போயிட்டு வாங்க, நான் இங்கே இருக்கேன்.
அதுக்கப்புறம் சாரதா அம்மாவும் வசந்தாவும் கோவிலுக்கு கிளம்பிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க வீட்டுக்கு ஒரு சிவபக்தர் வந்தாரு. அவங்கள பார்த்தோன்னா நின்னுட்டாங்க ரெண்டு பேரும்.
அவர் அவங்கள பார்த்தோன்னே இப்படி சொன்னாரு.
ஓம் நம சிவாய, ஹர ஹர சம்போ சங்கரா, ஹர ஹர மகாதேவா. ஓம் நம சிவாய.
யாரு யாரு சாமி நீங்க எங்க வந்திருக்கீங்க?
நான் ரொம்ப தூரத்துல இருந்து வரேம்மா. கார்த்திகை மாசம்ல, அதான் எல்லா சிவ ஆலயங்களுக்கும் போய் தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ உங்க வீடை தேடி பிக்ஷம் கேட்டு வந்திருக்கேன். எனக்கு கொடுப்பீங்கல்லம்மா? இன்னும் நான் நிறைய கோவிலுக்கு போக போறேன்.
ரொம்ப சந்தோஷம் சுவாமி, வாங்க வந்து உட்காருங்க. நான் இப்பவே போய் சாப்பாடு ரெடியாக்கிடுறேன். அப்படி சொல்லிட்டு சாரதா அம்மாவும் வசந்தாவும் வீட்டுக்குள்ளே போய் சுட சுட சுடன்னு எல்லாத்தையும் சமைச்சு போட்டாங்க. அந்த சிவபக்தரை உட்கார வச்சு வாழை இலையில அவருக்கு படையல் போட்டாங்க. அவர் நல்லா சாப்பிட்டாரு. அதுக்கு
கார்த்திகை மாசத்துல எனக்கு அன்னதானம் பண்ணி பெரிய பாக்கியத்தையே நீங்க அடைச்சிட்டீங்க. சிவனோட அருள் உங்களுக்கு என்னைக்குமே இருக்கும். ஓம் நம சிவாய. ரொம்ப சந்தோஷம் சுவாமி, ரொம்ப சந்தோஷம். நல்ல காலம் உங்களுக்கு வரட்டும், நல்லது நடக்கட்டும். உங்களை பார்க்கும் போதே தெரியுது உங்களுக்கு ஆரோக்கிய பிரச்சனை இருக்கு, குடும்பத்துல பிரச்சனை இருக்கு, கடன் இருக்குன்றத நான் உங்களை பார்த்தே தெரிஞ்சுக்கிட்டேன். இனி உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சுன்னு நினைச்சுக்கோங்க.
அதை கேட்டோன்னே சாரதாக்கும் வசந்தா அம்மாக்கும் கண்ணீர் வர ஆரம்பிச்சாது. யமுனாவும் பயங்கரமா அழ ஆரம்பிச்சா.
அதுக்கப்புறம் அவ,
ஆமா சுவாமி, நீங்க சொல்றது எல்லாம் உண்மைதான். ரொம்ப வருஷமா நாங்க அழுதுகிட்டு தான் இருக்கோம் சுவாமி. ஆமா சுவாமி, எங்க அத்தைக்கு உடம்பு சரியில்லை, கண் பார்வை மங்கலாகிட்டே ஆகுது. என் கணவர் என்னவோ ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறாரு. பாவம் கடன் ஆயிடுச்சு, அவர் தான் எல்லாத்தையும் அடைச்சிக்கிட்டு இருக்காரு. என்னோட குழந்தனார் என்னவோ குடிச்சுக்கிட்டே வரா. என் பாவம் என் ஓரவத்தி என் குழந்தனார்கிட்ட அடி வாங்குறா. சுவாமி, நாங்க இப்ப சிவன் சுவாமியை தரிசனம் பண்ணதா போய்கிட்டு இருந்தோம் சுவாமி.
அப்பதான் நீங்க வந்தீங்க.
ஆஹா, நல்லதுதாம்மா. கார்த்திகை மாசத்துல போய் சிவனையாவை தரிசனம் பண்ணா ரொம்ப ரொம்ப நல்லது. சிவன் அப்பா கூட அருள் எல்லாருக்குமே கிடைக்கும். ஒரு முக்கியமான விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்றேன், கேளுங்கம்மா. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த விஷயத்த நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நான் உங்களுக்கு சொல்றேன்.
சாமி, என்ன சாமி அது?
கார்த்திகை மாசம் நெல்லிக்காய் மரத்துக்கு கீழே உட்கார்ந்து பூஜை செய்யணும், விளக்கேத்தணும். அப்படி பண்றதுனால வீட்டுல இருக்க தரித்திரம் எல்லாம் போயிடும்னு சொல்லுவாங்க. நீங்களும் அதையே செய்யுங்க, வீடு சுபிக்ஷமா மாறும்
அப்படின்னு அந்த சுவாமிஜி சொன்னதுக்கப்புறம் சாரதா, வசந்தா, யமுனா மூணு பேருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அந்த சிவபக்தர் சுவாமிஜிக்கு நன்றிகளை சொன்னாங்க.
கார்த்திகை மாசத்துல நெல்லிக்காவை வழிபடுறதுல ரொம்ப ரொம்ப புண்ணியம் சேரும். நெல்லிக்காய் லக்ஷ்மி தேவி விஷ்ணு மூர்த்தியோட ஸ்வரூபம். அதுல தீபம் ஏத்தி நெல்லிக்காய் மரத்துக்கே பூஜை செய்யறது ரொம்ப விசேஷம். இத பண்ணுங்க, கண்டிப்பா வாழ்க்கை மாறும்.
அப்படி அந்த சுவாமிஜி நெல்லிக்காய் மரத்தை பூஜை செய்யறதை பற்றி அவங்க மூணு பேர்கிட்டயும் சொன்னார். சுவாமிஜி, கார்த்திகை மாசத்துல நெல்லிக்காய் மரத்தை பூஜை செய்யறதுக்கு ஏதாவது விதிமுறைகள் இருக்கா சுவாமிஜி?
ஆமாமா, அதுக்கு நிறைய விதிமுறைகள் இருக்கு. காலையிலே எந்திரிச்சு குளிச்சுட்டு வீட்டுல பூஜை செய்யணும். மாமிசம் சமைக்க கூடாது. அதே மாதிரி ஒரு நல்ல நெல்லிக்காய் மரத்துக்கு கீழே உட்கார்ந்து அதுக்கு பூஜைகள் செஞ்சு லக்ஷ்மி தேவியையும் விஷ்ணு மூர்த்தியையும் நினைச்சு பூஜைகளை செய்யணும். சகல ஐஸ்வர்யங்கள் வீட்டுல சேரும். நிறைய புராணத்துல சொல்லிருக்காங்க, கார்த்திகை மாசத்துல நெல்லிக்காய் மரத்தை வழிபட்டா அவ்வளவு புண்ணியம்னுட்டு. அங்க உட்கார்ந்து சாப்பிட்டாலே யமன் கூட கிட்ட வரமாட்டானா. அதனால பதினோரு சுத்து நீங்க சுத்துங்க, விளக்கேத்துங்க, பூஜை செய்யுங்க, விஷ்ணுமூர்த்தி ஸ்தோத்திரம் படிங்க, லக்ஷ்மி ஸ்தோத்திரம் படிங்க, நல்லது. நெல்லிக்காய் மரத்துக்கு கீழே ஒரு நாள் உட்கார்ந்து போய் சாப்பிடுங்க, ஆயுள் அதிகரிக்கும்னு அந்த புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. அங்க விளக்கேத்தி பூஜை செஞ்சு ஆர்த்தி காட்டி நெய்வேத்தியம் படைச்சிங்க. கண்டிப்பா கார்த்திகை மாசத்துல இதெல்லாம் பண்ணா ரொம்ப நல்லதுமா. உங்க வீட்டுல இது ஒரு வழக்கமாவே மாத்துங்க, நல்லது நடக்கும்னு நம்புங்க. நல்லதே கண்டிப்பா நடக்கும். உங்களுக்கு விடிவு காலம் வந்துருச்சுன்னு நினைச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி கடைபிடிக்கிறது குடும்ப ஒத்துமையை உண்டாக்கும், நல்ல வாய்ப்புகளை முன்னேற்றத்தை கொடுக்கும்னு சொல்லுவாங்க.
ரொம்ப நன்றி சுவாமி.
நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்கம்மா, கார்த்திகை மாசத்துல நெல்லிக்காய் தானம் கொடுக்கணும். அதே மாதிரி தீப தானமும் கொடுக்கணும். அகல் விளக்க நிறைய கோவில்கள்ல கொண்டு போய் தானமா கொடுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷம். குடும்பம் ரொம்ப நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு அகல் விளக்கு வாங்கி கொடுங்க. கோவில்லையும் கொண்டு போய் தானம் கொடுங்க. இல்லாதவங்களுக்கு அன்னதானம் பண்ணுங்க. குடும்பம் என்னைக்கும் சேமமா இருக்கும். சிவன் கோயிலுக்கு போங்க, விஷ்ணு கோவிலுக்கு போங்க, அங்க தீபங்களை தானமா கொடுங்க, நெல்லிக்காவை தானமா கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் அன்னதானம் பண்ண பாருங்கம்மா. சரிம்மா, நான் போயிட்டு வரேன். நான் போக வேண்டிய நேரம் வந்துருச்சு. சுபமஸ்து, நல்லதே உண்டாகட்டும்.
அப்படி நிறைய விஷயங்களை சுவாமிஜி சொல்லிட்டு அங்கேருந்து போயிட்டாரு. மூணு பேரும் சந்தோஷப்பட்டாங்க. அவங்க ஒரு நெல்லிக்காய் மரத்துக்கு கீழே உட்காந்து சாப்பிட்ற ஏற்பாடுகளை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கார்த்திகை சோமவாரம் வந்துருச்சு. அவங்க குடும்பமாக சேர்ந்து சிவாலயத்துக்கு போனாங்க. அங்கே சிவனை பூஜை செஞ்சுட்டு விஷ்ணு மூர்த்தியை பூஜை செஞ்சதுக்கு அப்புறமா அங்கே ஒரு நெல்லிக்காய் மரம் இருந்தது. அங்கே உட்காந்து எல்லாரும் சாப்பிட்றதுக்கு உட்காந்தாங்க.
இதெல்லாம் எதுக்கு பண்றீங்கன்னு எனக்கு புரியல.
என்னங்க, இந்த தடவையாவது அத்தை சொல்கிறத கொஞ்சம் கேளுங்கங்க.
சரி சரி, நான் கேக்குறேன். டேய் தம்பி, இங்க வந்து கொஞ்சம் உட்காருடா. அதெல்லாம் வேண்டான்னு, அதான் அண்ணி அங்க உட்காந்துக்கிட்டு இருக்காங்களே, அப்புறம் என்னென்ன? நானும் அண்ணியும் ஒரு வாழை இலையில சாப்பிடுறோம், நீயும் யமுனாவும் இன்னொன்னு ஒரு வாழை இலையில சாப்பிடுங்க.
நல்லதா சொன்னீங்கடா. சரி, நீங்க சாப்பிட ஆரம்பிங்க, நான் உங்களுக்கு பரிமாறுறேன்.
அத்தை, எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம், நீங்களும் எங்க கூடயே சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் குடும்பமாக உட்காந்து எல்லாரும் நெல்லிக்காய் மரத்துக்கு கீழே சாப்பிட ஆரம்பிச்சாங்க. சாரதாவோட கண் பார்வையே சரியாயிடுச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். அடுத்த நாளைக்கு ரமேஷ் ரொம்ப சந்தோஷமா அவரோட வீட்டுக்கு வந்தாரு. அவரோட அம்மா கிட்ட இப்படி சொன்னாரு.
அம்மா, வேலையில எனக்கு ப்ரமோஷன் கிடைச்சிருக்குமா. ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்தேன், இப்பதான் கிடைச்சது. அதுக்கப்புறம் வினய், உனக்கு கூட என் ஆபீஸ்லயே ஒரு வேலை பார்த்திருக்கேன். ரொம்ப கஷ்டப்படுற வேலைலாம் இல்ல, ஹாயா உட்காந்து வேலை பாருடா.
ரமேஷ், உன் வாயில சக்கரை தாம்பா போடணும். ரொம்ப நல்ல விஷயம் சொல்லியிருக்கப்பா.
நான் என்ன நினைச்சேனோ அதே மாதிரி தாங்க நடந்திருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. எனக்கும் தெரியும் என் கணவருக்கு கண்டிப்பா நல்ல வேலை கிடைக்கும்னு.
அப்பா, ஆரம்பிச்சிட்டீங்களா நீங்களா?
ஏங்க, ப்ரமோஷன் வந்துச்சு, சம்பளம் கூட அதிகமாக்கியிருக்காங்களாங்க?
ஆமா வசந்தா, ரெண்டு மடங்கு அதிகமாயிருக்கு.
இனி நம்ம எல்லாருக்கும் நல்ல காலம்தான். சிவனப்பாவோட அருளால எல்லாமே நல்லது நடந்திருக்கு. அந்த சுவாமிஜி சொன்ன மாதிரி நம்ம வாழ்க்கையே மாறிடுச்சுடா. ஓம் நம சிவாய.
ஆமாம்ல அத்தை. அத்தை, இனி நம்ம எல்லா சோமவாரமும் தவறாம சிவனப்பாக்கு பூஜை செய்யலாம் அத்தை.
கண்டிப்பா யமுனா, வசந்தா, எல்லா சோமவாரமும் கண்டிப்பா சிவனப்பாக்கு நம்ம பூஜை செய்யலாம். நம்ம பக்தியில தூய்மை இருக்கணும், அன்பு இருக்கணும், எல்லாமே நல்லதே நடக்கணும். அப்பதான் நமக்கு நல்லது நடக்கும்.
இங்க பாருங்க, விரதம் இருங்க, பூஜை செய்யுங்க. ஆனா எனக்கு சுட சுடன்னு பக்கோடா மட்டும் பொரிச்சு கொடுத்துருங்க.
<laughs> டேய், எப்போ பார்த்தாலும் சாப்பாடு தானடா உனக்கு.
அந்த குடும்பம் அதுக்கப்புறம் சந்தோஷமா இருந்தது. எந்த கஷ்டமும் இல்லாம சந்தோஷமா இருந்தது. சிவனப்பாக்கு எல்லா சோமவாரமும் பூஜைகள் செஞ்சாங்க. கார்த்திகை மாசம் நெல்லிக்காய் மரத்துக்கு கீழே உட்காந்து சாப்பிட்டாங்க. வாழ்க்கையே மாறுச்சு. ரொம்ப சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க.